வணக்கம். N I I T limited N S E cash செக்மெண்ட்டில் இந்த பக்கம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நாள் ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடத்துக்கு இந்த வீடியோ எடுக்கப்பட்டது. இப்போ வெள்ளிக்கிழமை க்ளோசிங் வந்து நூற்றி இருபத்தெட்டு புள்ளி இருபதில் க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ வார அளவிலான பங்கு இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு உண்டான இதை பார்ப்போம். அதாவது எப்படின்னா வார அளவிலான இதை பற்றி பார்ப்போம். இப்போ என்னென்னா க்ளோசிங் வந்து நூற்றி இருபத்தெட்டு புள்ளி இருபதில் முடிஞ்சிருக்கு. சரி, இப்போ என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரமேஷ் டமானி அவர்கள் எட்டு லட்சம் ஷேர் வாங்கியிருக்கிறாருன்னு இப்போ சோசியல் மீடியாவில் நியூஸ் வந்திருக்கு. என்ன ரேட்டில்? நூற்றி இருபத்தேழு புள்ளி ஐம்பத்தஞ்சில். அவர் கை வச்சதெல்லாம் பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இது சார்ட்டில் பிர பிரதிபலிக்குதான்னு பார்க்கணும். இப்போ போன வாரம் சார்ட்டு படி, அதாவது கடந்த வாரத்துக்கு முந்தின வாரம் சார்ட்டு படி பார்த்தா இது இந்த போன வாரம் என்ன ஆயிருக்கணும், இன்ட்ரா வீக் அளவில் பேனிக் இருந்திருக்கணும். ஆனால் அது நடக்கலை. ஆக்சுவலாக இது ஏறி இருக்குது. அப்போ இது வந்து இந்த செய்தி, இந்த ரமேஷ் டமானி வாங்கி வாங்கியது இந்த பங்குக்கு பெரிய பாசிட்டிவ்னு தெரிய வருது. சரி, அதே சமயம் சில நிபந்தனைகளுடன் இந்த இது இருக்கும். எப்படின்னா, இந்த நூற்றி இருபத்தெட்டு புள்ளி இருபது இருக்குல்ல, இதுதான் ட்ரெண்ட் டிசைடர். இதற்கு மேலே வர்த்தகம் இருந்தால் நான் சொல்கிற அப் ட்ரெண்ட் நடக்க வாய்ப்புண்டு. முதல் டார்கெட் நூற்றி ஐம்பது புள்ளி எண்பத்தஞ்சு. சரி, இதற்கும் கீழே வர்த்தகம் இருந்தால் நான் சொல்கிற அப் ட்ரெண்ட் நடக்க வாய்ப்பில்லை. கீழே டவுன் ட்ரெண்டு நூற்றி இருபத்தொன்று புள்ளி தொண்ணூறு, நூற்றி பதினஞ்சு புள்ளி அறுபது மல்டிபிள் சப்போர்ட் லெவல்ஸு. சரி, இப்போ நூற்றி ஐம்பது புள்ளி எண்பத்தஞ்சை கட கடந்து ஹோல்டு செய்தால் நூற்றி அறுபத்தேழு புள்ளி பத்து வரை போக வாய்ப்பு. அதே சமயம் கீழே நூற்றி ஐம்பது புள்ளி எண்பத்தஞ்சை உடைக்கக்கூடாது. சரி, கீழே நூற்றி பதினஞ்சு புள்ளி அறுபதை உடைத்தால் என்ன ஆகுது அப்படி பார்த்தீங்கன்னா நூற்றி பதினொன்று புள்ளி எழுபத்தஞ்சு, நூற்றி ஏழு புள்ளி ஐம்பது என்ற மல்டிபிள் சப்போர்ட் லெவல்ஸு அதற்கு விழ வாய்ப்புண்டு. இதுதான் நிலைகள், இதுதான் ட்ரெண்டு. அதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். வர்த்தகம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். எங்களது யூடியூப் சேனல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.